Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் தனி மனிதன் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இரண்டர கலந்தது அரசியல். எனக்கு அரசியல் பிடிக்கும் பிடிக்காது, எனக்கு அரசியல் தொடர்பே இல்லை அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா அது உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்கன்னு அர்த்தம் தான். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும், அதாவது மனிதன் மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு விலங்குகளினுடைய வாழ்க்கையிலும் அரசியல் தலையீடுகள் இருக்குது. அந்த அரசியலினால் ஒவ்வொருத்தருக்கும் பாதிப்பும் பலன்களும் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆக நம்ம அரசியல் இல்லாமல் மனித வாழ்க்கையே இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் கடந்த கால அரசியல் எப்படி இருந்தது, ஒரு அரசியல் நிர்வாகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதை பற்றி நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற முடிவில் ஒரு சில நண்பர்களை சந்தித்து பேசினேன். இந்த அரசியலை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அரசியல் மனித வாழ்க்கையில் எப்படியெல்லாம் கலக்குது, எப்படியெல்லாம் பாதிப்பு ஏற்படுது, கடந்த கால அரசியல்வாதிகள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறனால அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வை தொடர்ந்து நடத்த தான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதில் நான் முதன் முதலாக சந்திச்சிருக்கிற நபர் ஒரு மிக முக்கியமான மூத்த அரசியல்வாதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி சௌந்தரராஜன். திருச்சி மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டம், திருச்சி, கரூர், பெரம்பலூர், அரியலூர் இந்த 4 மாவட்டமும் சேர்ந்து ஒன்றிணைந்த மாவட்டமாக இருந்த திருச்சி மாவட்டத்தினுடைய மாவட்ட அதிமுக செயலாளராக ஒரு 10 வருஷம் இருந்திருக்காரு. திருச்சி 2வது சட்டமன்ற தொகுதியினுடைய 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்காரு. மூத்த அரசியல்வாதி, பெரியாரியல் கோட்பாடுகளில் தீவிர பற்றும் நம்பிக்கையும் கொண்டவர், அதன்படியே வாழ்ந்துகிட்டு இருக்காரு திருச்சி சௌந்தரராஜன். அதிமுகவினரால் இந்த பேர் மறக்க முடியாத ஒரு பேராக இருக்கும். ஏன்னா அதிமுக உறுப்பினர்கள் சேர்க்கும்போது அதனுடைய முதல் படிவம் கையெழுத்து போடுறாங்க. அதில் முதல் கையெழுத்து எம்ஜிஆர் அவர்களுடைய கையெழுத்து. 7வது நபராக கையெழுத்து போட்டவர் சௌந்தரராஜன். அந்த படிவத்தினுடைய முதல் 12 பேர் மட்டும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த படிவம் இன்னும் அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் இருக்குது. அந்த 12 பேரில் இப்போது உயிரோடு இருக்கக்கூடியவர் இவர் ஒருத்தர் மட்டும்தான். அவர்கிட்ட அந்த கால அரசியலிருந்து இந்த கால அரசியல் வரைக்கும் ஒரு நீண்ட அரசியல் பற்றி ஒரு உரையாடல் நடத்தியிருக்கேன். நிச்சயமாக இந்த உரையாடல் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
முதல்ல திருச்சி மாவட்டம் ஊர் தான், கவரப்பாளையம் தான் கடைசி ஊர். இதுலேருந்து இது வந்து கடைசி ஊர். இதுக்கு அடுத்தது உடனே சவுத் ஆர்காட், பழைய சவுத் ஆர்காட், இப்போ கடலூர் மாவட்டம். இதுதான் பார்டர் வில்லேஜ்.
சரிங்க.
நான் பிறந்தது இந்த ஊரில் தான், கவரப்பாளையம் இந்த ஊரில்.
சரிங்க.
திருச்சி மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம். ஏற்கனவே இது உடையார்பாளையம் வட்டம் கவரப்பாளையத்தில் தான் நான் பிறந்தது.
சரிங்க.
ஆனால் பிறந்த உடனே என்னை நாகப்பட்டினத்துக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. நாகப்பட்டினம் வந்து எங்கள் அம்மா ஊர். அங்கே தான் நான் வளர்ந்தேன். சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு 7-8 வயசு வரைக்கும் கூட அங்கே தான் வளர்ந்தேன். அங்கே தான் படித்தேன். நாகப்பட்டினத்தில் கல்லுக்கார தெருவுன்னு ஒரு தெரு இருக்குது, அதில் பள்ளிக்கூடம் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலு. அதில் தான் படித்தேன். 3வது வரைக்கும் அங்கே படித்தேன்.
4வது இங்கே படித்தேன். 5வது ஜெயங்கொண்ட சோழபுரத்தில் படித்தேன்.
சரிங்க.
6வதுலேருந்து சிதம்பரத்தில் படித்தேன். டிகிரி வரைக்கும் இங்கே அண்ணாமலையில் படித்தேன். அதுக்கு பிறகு சென்னையில் வந்து படித்தேன். இதுதான் என்னுடைய பள்ளி வாழ்க்கை.
பண்ணுவேன்.
இப்போ
சென்னையில் இளங்கலை பட்டங்க?
இல்லை அண்ணாமலையில் எல்லாம் முடித்தாச்சு.
அண்ணாமலையில் இளங்கலை முடிச்சாருங்க.
இப்போ சென்னையில் லா காலேஜில் பிஜிஎல் படித்தேன். அதில் தான் என்னுடைய இது. இப்போ வந்து இந்த ஊர் வந்து ஒரு மானம் பார்த்த பூமி தான்.
ஆண்டிமடம் பகுதி.
ஆண்டிமடம் பக்கத்தில், அது பக்கத்தில் ஒரு 15 கிலோமீட்டரில் வீராணம் ஏரி இருக்குது.
இருக்குங்க.
இருந்தாலும் ஏரி பாய்ச்சல்லாம் இங்கே கிடையாது.
சரி சரிங்க.
இது ஒரு இது. இன்னும் சொல்லப்போனால் 1950லலாம் பார்த்தீங்கன்னா கடுமையான வறட்சி, மழையே இல்லாத காலம், கடுமையான வறட்சி, அரிசின்றது பார்க்க முடியாத ஒரு பொருளாக இருந்த காலம்.
சரிங்க. சரிங்க.
இன்னும் சொல்லப்போனால் அந்த சீசனில் தான் டெல்லியில் இருந்த சர்க்கார் வந்து அன்னைக்கு வந்து டெல்லியினுடைய ஆரம்பம் விடுதலை பெற்றதும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பட்ஜெட் வந்து நம்ம RK Shanmugam Chettiar தான் இதுவாக இருந்தார், நிதி அமைச்சராக இருந்தார்.
இந்திய விடுதலைக்கு பிறகு முதல் ஆட்சி அமைச்சர் நடந்துட்டு தமிழ
178 கோடி ரூபா தான் அன்றைக்கி பட்ஜெட். அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும் மக்கள், இளைஞர்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது எல்லா கட்சிக்காரங்களும் அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இன்றைக்கி சொல்லுவாங்க நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம். 178 கோடியை வச்சுக்கிட்டு இந்தியா பூரா ஆட்சி செய்யணும், அதுக்குரிய அதிகாரங்கள் போக்குவரத்தெல்லாம் பண்ணணும்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுதான் உள்ள நிலைமை.
முதல் இந்தியாவினுடைய பட்ஜெட்.
அதை போட்டவர் வந்து RK Shanmugam Chettiar, நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான் நிதி அமைச்சராக இருந்தார்.
சரிங்க.
அவர் தான் போட்ட பட்ஜெட்டு. அப்போ வந்து பள்ளிக்கூடங்களே கிடையாது. பெரும்பகுதி திண்ணை பள்ளிக்கூடங்கள் இருக்கும். திண்ணை பள்ளிக்கூடங்களே யாராச்சும் ஒரு வாத்தியார் எங்கேயா படித்தவர் வந்து வருவார். எங்கள் ஊரில் பொன்னுசாமி வாத்தியார்னு ஒருத்தர் வருவார். அந்த பொன்னுசாமி வாத்தியாருக்கு ஒரு குழந்தைக்கு வந்து 8 அணா, ஒரு ரூபாயில் 50 காசு, இன்றைக்கி பணத்தில் 50 காசு மாத சம்பளம்.
கட்டணம்.
ஒரு 10 பசங்க வந்தால் 5 ரூபா அவருக்கு கிடைக்கும். அதை வச்சு தான் ஒரு எளிய முறையில் குடும்பம் நடத்துவாங்க. அன்றைக்கி இருந்த பொருளாதார நிலைமை மிக மிக மோசமானது. அன்றைக்கி இருந்த நிலைமை அப்படி தான். அந்த 10 அந்த 50 காசு கொடுத்து படிக்கிறதுக்கு கூட எல்லா பிள்ளைங்களும் தயாராக இருக்க மாட்டான், வசதி கிடையாது, வாய்ப்பு இருக்காது.
வாய்ப்பு இருக்காது.
அதனால் வந்து ஏதோ முடிஞ்சவங்க படிப்பாங்க, அப்படி தான் வந்தது. அதே நிலைமை தான் ஏறக்குறைய தமிழ்நாடு போலாவுமே அப்படி தான் இருந்தது. அதில் என்ன விஷயம்னா, நம்ம ஆளுங்க ரெண்டு ஒருத்தர் எப்படி படித்தாங்கன்றது அது ஒரு கேள்வி. ஏன்னா ரெண்டு ஒருத்தர் வசதியாக இருந்தவன் நம்ம பிள்ளையை படிக்க வைக்கிறோன்ற போது தனியாக படிக்க வச்சான். படித்தவன் வந்து மற்ற மக்களோட இணைந்து இருக்கிறது கிடையாது. அவன் உயர்ந்த ஜாதின்னு அப்படி போயிடுவாங்க.
ஓ,
அப்படி அவன் பாப்பானும் என்ன எழுதி வச்சுருக்கான்னா, அறிவுஜீவிகளை எதிர்முகாமல் இருக்கக்கூடாது, நம்ம பக்கம் இழுத்துக்குவாங்க. இழுத்துக்குவதுக்கு அவங்களுடைய ஆயுதமாக அவங்களுடைய பெண்களை பயன்படுத்தினார்கள். இதுதான் உண்மை.
வரலாற்று ரீதியாக அப்படிதான் நடந்திருக்கு.
வரலாற்று ரீதியாக அவங்க பெண்களை அவங்களுக்கு கொடுத்து படிச்சுக்கிறது. எனக்கு கூட திருச்சியில் என் கூட வெங்கடேசன் ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் சும்மா வேறு சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் பள்ளிக்கூடத்தில் டீச்சராக இருக்கும்போது அங்கே ஒரு பொண்ணை பள்ளிக்கூடத்தில் ஒரு டீச்சரை லவ் பண்ணார்.
லவ் பண்ண உடனே என்ன பண்ணானுங்கன்னா, அக்ரஹாரத்தில் இருக்கவங்க, அது அந்த பொண்ணு வந்து பார்ப்பனத பொண்ணு. உடனே அவன் அங்கே அக்ரஹாரத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. நீ இனிமேல் வந்து வந்து ஐயருன்னு சொல்லு, வேறு உன் ஜாதியெல்லாம் சொல்லாத அப்படின்னு உடனே பூணூல் மாட்டினா, அந்த கச்சை கட்டினா, எல்லாம் கட்டி அங்கேயே ஒரு இடத்த கொடுத்து வாடகை கொடுத்து, நீ இது வந்து சம்ப அங்கேயே இருந்து போகலாம், உங்களெல்லாம் நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் அந்த சமுதாய நிலைமைகள் அப்படி தான்
உள்வாங்கிக்கிறாங்க.
யாரும் அறிவுஜீவிகள் இருந்தால் அவன் மற்றவங்கள அறிவாளி ஆக்கிடுவான். அதனால் மக்கள் தெளியக்கூடாது, அதான் அவங்களுடைய கருத்து. மக்கள் மடையர்களாகவே இருக்கணும், முட்டாளாக இருக்கணும், மூடப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கணும், தங்களை பார்ப்பனர்களை கடவுளினுடைய மறுபிம்பமாக எண்ண வேணும், பார்ப்பனர்களை பார்த்தா மற்றவங்களாம் கீழே விழுந்து கும்பிடணும், இதெல்லாம் இருந்த காலம் அது. இதுதான் இருந்தது. இதிலேருந்து தான் படிப்படியாக நம்ம வர்றோம். முதல் முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா 1909 முதல்ல திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு கொஞ்சம் சொல்லிடுறேன்.
ஆமாம்,
9ல் படித்தவர்கள்லாம் அங்கேயே பார்ப்பானோடய சேர்ந்துட்டு இருப்பாங்க. அவர் ஒரு 2 பேர், ஒருத்தர் சுப்பிரமணிய பிள்ளை, ஒருத்தர் புருஷோத்தம நாயுடு. அவங்க 2 பேரும் சேர்ந்து தான் முதல் முதல்ல சென்னையில் பார்ப்பனர் அல்லாதார் சங்கம்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கே கடுமையான எதிர்ப்பு, தகராறு, அது இது எல்லாம் நடக்குது. நம்ம பார்ப்பனர் அல்லாதே இப்படி பண்ணாதே அப்படின்னு எதிர்க்கிற அளவுக்கு நேர்ந்தது. அதை கொண்டு வர்றாங்க. அது 2 பேர் தான் முதல்ல பண்ணது.
2 பேர் மட்டும் முயற்சி எடுத்து வராங்க.
அவங்க 2 பேரும் 2 வழக்கறிஞர்கள், அவங்க தான் கொண்டாந்தாங்க. அதுலேருந்து வளர்ந்தது தான் திராவிட இயக்கம், இன்றைக்கி இருக்கிற இயக்கங்கள் எல்லாமே. அதுக்கு பிறகு 1912 நடேச முதலியார் வராரு.
டாக்டர்
டாக்டர் நடேச முதலியார் வந்து சேர்ந்து அதை திரும்ப வளர்க்குறாரு. 1916 பிட்டி தியாகராஜரும் மாதவன் நாயர்லாம் வர்றாங்க. அதுக்கு பிறகு தான் இது தென்னிந்திய நல உரிமை சங்கமாகி, அதுக்கு பிறகு பெரியார் போய் சேர்ந்த ஒரு சுயமரியாதை இயக்கமாகி, அவர் அண்ணாவினுடைய தீர்மானத்தின்படி திராவிட கழகமாகி, அதுக்கு பிறகு 49 திராவிட முன்னேற்ற கழகமாகி, அதுக்கு பிறகு 67 அண்ணா ஆட்சி பிடிக்கிறார். 69 அண்ணா மறைந்துடுறார். இது ஒரு வரலாறு. ஆனால் அண்ணாவை பற்றி படிக்கிற போது இப்போ நான் வந்து எனக்கு வயது 87 ஆகுது. சின்ன குழந்தையில் 10 வயதுக்கு முன்னாடியே நான் வந்து பார்ப்பனர்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டேன். என்ன காரணம்னா, இந்த ஊரில் இந்த கவரப்பாளையத்தில் எங்கள் அப்பா பெரிய வசதியானவர். ஏறக்குறைய 300 ஏக்கர் நிலம், 4 ஊரில் மண்டி, அதாவது மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கவரப்பாளையத்தில் பெரிய மண்டி எல்லாம் வச்சு நடத்திட்டு இருந்தார். அப்போ சிதம்பரத்துலேருந்து 2 ஐயருங்க, ஒருத்தர் டாக்டர் நடராஜ ஜடாவல்லவர், இன்னொருத்தர் ஸ்ரீமான் சீனிவாசாச்சாரியார், அவர் ஒரு வழக்கறிஞர், பெரிய வழக்கறிஞர். 2 பேரும் தான் அந்த பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீமுஷ்ணத்தில் போராகர் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலுடைய தர்மகர்த்தாக்கள். அவங்க வருவாங்க, வந்து இது மாதிரி தேர் தெப்பமெல்லாம் வச்சுருக்கோம், நீங்கள் ஆட்களை கொண்டாந்து வச்சு தேரெல்லாம் இழுக்கணும் அப்படின்னு இவங்களை வந்து எல்லாம் முக்கியமானவர்களை பார்த்து சொல்லுவாங்க. அதில் எங்கள் அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டு போவாங்க.
அப்போ அவர் கூட நான் வந்து இதுக்கு போனேன், இதுக்கு ஸ்ரீமுஷ்ணம் போனேன். சின்ன பையன், அப்போ எனக்கு 8-9 வயது இருக்கும்.
கோயிலுக்கு.
போனேன். நான் சின்ன பையன். அப்போது ஒரு பாப்பா, ஒரு சின்ன பையன், ஒரு 10 வயசு இருக்கும். அந்த பையன் எங்கள் அப்பாவை பார்த்து டேய் கேசவான்னு கூப்பிட்டான். டேய் கேசவான்னு கூப்பிட்டான் எங்கள் அப்பாவை.
உங்கள் அப்பாவுக்கு வயசு 50க்கு பக்கம் இருக்கும், 45 இருக்கும்.
40-45 இருக்கும் அப்போ. வந்து டேய் கேசவான். அன்னைக்கே வந்து எனக்கு அப்படியே, ஏன் காரணம்னா எங்கள் அப்பாவை பார்த்தா எல்லாரும் பெரிய மரியாதை தருவான். இவன் ரவோன்னு பாப்பானா இருந்துட்டு குடிமை வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு கச்சை கட்டிக்கிட்டு பாப்பானை கூப்பிட்றானேன்னு அன்னைக்கு முதல் தாக்கம் எனக்கு அன்னைக்கு தான் ஏற்பட்டது.
மனசில் ஒரு காயம் உருவாது.
முதல்ல ஒரு காயம். அதுக்கு பிறகு நான் 3வது வரைக்கும் நாகப்பட்டினத்தில் படிச்சுட்டு, 4வது வந்து எங்கள் கவரப்பாளையத்தில் வந்து படிச்சுட்டு, 5வது வந்து ஜெயங்கொண்டத்துக்கு போனேன். இன்றைக்கு இருக்கிற ஹைஸ்கூல்லேயே அது 5வது இருந்தது அன்னைக்கு.
இப்போ இருக்கிற ஹைஸ்கூல்
ஹைஸ்கூலில் எப்படின்னா, அப்போ தான் முதல் முதல்ல ஹைஸ்கூல் வருது. வரும்போது 1வது பையன் வந்து 6வது சேருவான், 2வது பையன் 7வது சேருவான், அப்படி வருவோம். மாற்றி மாற்றி வரும்போது கடைசி பேட்ச் 5வது பேட்சில் நான் போய் சேர்ந்தேன்.
உள்ள
அப்போ வந்து பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி என்னன்னா ஒரு பாஸ்கரன் அங்கே ஒருத்தர் இருந்தார் ஜெயங்கொண்டத்தில். அவர் வந்து இசை வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு காலையில் 9, 9:30 மணிக்கு ஒரு 10-20 பேரை பள்ளிக்கு முன்னால் அழைச்சிட்டு வந்து இந்தி ஒழிக, பாப்பான் ஒழிக, கடவுள் ஒழிகன்னு கோஷம் போடுவார். ஒரு 15 நிமிஷம் கோஷம் போட்டு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிற நேரத்தில் போயிடுவாங்க. இது வழக்கமாகவே இது நடக்கும், வழக்கமாகவே நடக்கும்.
வழக்கமாகவே செய்வார்,
இதெல்லாம் கேள்விப்படுறோம். அதே நேரத்தில் நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா, அதான் முடிதிருத்துவோர் நிலையத்துக்கெல்லாம் போனோம்னா பெரியாருடைய குடியரசு, பகுத்தறிவு இந்த இதழ்கள்லாம் வரும். அதை ஒருத்தர் படிப்பார், மற்றவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு நிலைமை. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி உடையார்பாளையம் வேலாயுதம் என்ன ஒரு பெரியவரை முதல் முதல்ல திராவிட கழகத்துக்காரர் அவரை கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ண வழக்கை பெரியார் ரேக்கப் பண்ணி ஜெயங்கொண்டத்தில் ஓப்பன் கோர்ட்டில் சனிக்கிழமை சாயங்காலம் நடக்கும். அன்றைக்கி பார்த்தா திடீர்னு ஜெயங்கொண்டத்தில் ஒரு 10 கார் வரும், வழக்கறிஞர்கள் வருவாங்க, அவங்க வருவாங்க, எல்லாம் வந்து ஓப்பன் கோர்ட்டில் அது நடக்கும். அதை போய் வேடிக்கை பார்ப்போம். ஆக இங்கே ஸ்ரீமுஷ்ணத்தில் எனக்கு நான் பார்த்த நிகழ்ச்சி, அதுக்கு பிறகு அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த பாஸ்கர் போட்ட நிகழ்ச்சி, அதுக்கு பிறகு முடிதிருத்த நிலையில் இருக்கிற அந்த பத்திரிகைகள், அதுக்கு பிறகு உடையார்பாளையம் வேலாயுதம் வழக்கு, இதெல்லாம் கண்டினியூஸாக பார்க்கறதுனால பார்ப்பனர்களை பற்றி ஒரு அபிப்பிராயம் நமக்கு வந்துடுச்சு, இங்கேயே வந்துடுச்சு.
பாய்கிறது என்ன அவங்களுடைய உண்மையான நிலைங்கிறதை பற்றி ஓரளவு தெரிஞ்சுட்டீங்க.
ஆமாம், அப்படியே தெரிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு ஆனால் ஜெயங்கொண்டத்தில் என்ன அன்றைக்கி நிலைமைன்னா, குடி தண்ணீர் கிடையாது, எல்லாம் உப்பு தண்ணி தான். குடிநீர் என்ன பண்ணணும்னா ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் ஒருத்தர் ஒத்த மாட்டு வண்டியில் ஒரு பேரல் வச்சு, அது 200 லிட்டர் உள்ள பேரல், ஒரு வீட்டுக்கு ஒரு குடம்னு தருவார். ஒரு குடத்தினுடைய விலை ஒரணா. ஒரணான்னா இன்றைக்கி இப்போ ரூபாயில் 6 நயா பைசா ஒரு அணான்றது. ரெண்டாவது குடம் கேட்டாலும் அவர் தரமாட்டார். அன்றைக்கி எல்லாருமே ஓரளவுக்கு நேர்மையாகவும் நியாயமாகவும் இருந்தவங்க. அவங்க நீங்கள் என்ன தான் காசு கொடுத்தாலும் நான் வழக்கமாக கொடுக்குற வீட்டுக்கு கொடுக்கணும், அதனால் கொடுக்குறேன், இன்னொரு ரெண்டாவது ரவுண்டு போனால் உங்களுக்கு வந்து தருவேன் அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு சாதாரண மக்கள்கிட்ட கூட ஒரு நாணயம் நேர்மை யோகிதை இருந்தது அப்படின்றதுக்கு அது ஒரு அப்படி இருந்தது
உதாரணம்.
அந்த எங்கள் அப்பா என்ன பண்ணார், என்னடா பார்த்தாரு, தண்ணி இல்லாத இடத்துல எப்படிடா கஷ்டமாக இருக்குன்னு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தாரு. அப்போ வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தில் விளந்தைன்னு ஒரு ஊர். அந்த விளந்தையிலேருந்து ஒருத்தர் அருணாச்சலம்னு ஒருத்தர் இதில் பழனி ஆண்டவர் கல்லூரியில் பேராசிரியராக இருந்தார். அவர் யாராச்சும் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற பெரிய கொஞ்சம் படித்தவங்க போனவங்க வந்தவங்க வந்தால் எங்கள் அப்பாவை வந்து பார்த்து விசாரிச்சுக்கிட்டு போவாங்க, ஒரு பெரிய மனுஷன்ற முறையில். அது மாதிரி வந்து கேட்கும்போது அவர்கிட்ட எங்கள் அப்பா சொல்கிறாரு, இன்னும் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறது கஷ்டமாக இருக்குது, தண்ணி கஷ்டமாக இருக்குது, நான் திரும்பவும் பையங்களால் நாகப்பட்டினமே அனுப்பிடலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னாரு. அப்போ தான் அவர் சொன்னார், இல்லை எங்கள் மாமா ஒருத்தர் சிதம்பரத்தில் பச்சைப்பா ஸ்கூலில் அசிஸ்டன்ட் ஹெட் மாஸ்டராக இருக்கார், நான் லெட்டர் தரேன், நீங்கள் எடுத்துக்கிட்டு போங்க, போனீங்கன்னா அவர் எப்படியும் அட்மிட் பண்ணிட்டுவார் அப்படின்னாங்க. சரி, நான் இந்த சுற்று பக்கத்தில் எங்கேயுமே ஹைஸ்கூல் கிடையாது, இங்கே கிடையாது.
ஜெயங்கொண்டத்தை விட்டு அந்த பகுதியில் வேற எங்கேயும் இல்லை,
அந்த பக்கம் ஜெயங்கொண்டத்தில் புதுசாக ஆரம்பித்தது, இப்போ இதில் தான் இருக்குது, அதில் சிதம்பரத்தில் தான் இருக்குது.
சிதம்பரம் தான்.
பச்சைப்பா ஸ்கூலுக்கு போனால் பார்க்குற போது என்ன பண்ணால் எங்களெல்லாம் வெளியில் நிறுத்திடுவாங்க. அங்கே வந்து பார்க்குற போது ஒரு 2 3 நாள் 4 நாள் தொடர்ச்சியாக அந்த ஸ்கூலுக்கு அட்மிஷனுக்காக போகிறோம். பசங்க பார்ப்பன பசங்க வந்தாங்கன்னா இங்கே ஒருத்தர் கிளார்க் உட்காந்துக்கிட்டு அவரை பார்ப்பன உடனே அட்மிஷன் போட்டு கிளாஸுக்கு அனுப்பிடுவார். அப்புறம் தான் பார்த்தா வந்து பாப்பானுன்னா உடனே அனுப்பிடுறானுங்கன்றதை ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம்.
நீங்கள் காத்திருப்போர் பட்டியலில் இருந்துட்டு இருக்கீங்க,
அதுக்கு காத்திருந்துக்கிட்டு இருக்கேன், பட்டியலில் இல்லை, காத்திருப்புலேயே இருக்கிறேன்.
காத்திருப்பிலே இருக்கீங்க,
அந்த பசங்க அங்கே போகிறாங்க. அதுக்கு பிறகு ஹெட்மாஸ்டர் ராமச்சந்திரியர் அப்போ, அசிஸ்டன்ட் ஹெட்மாஸ்டர் கோபால்சாமி ஐயங்கார், மூணாவது தேர்ட் அசிஸ்டண்ட் திருவேங்கட நயினார், அடுத்தது நாலாவது தான் இந்த அழகப்ப முதலியார். ஒரு நிமிஷம். இங்கே சிதம்பரத்தில் என்ன நிலைமைன்னா ஸ்மக்லர்ஸ் அதிகம். ஸ்மக்லர்ஸ் கௌரப்பட்டு வாண்டியார், தீத்துக்குடி கோவிந்தசாமி, பருத்திக்குடி கிருஷ்ணன், அப்புறம் இது மார்க்கண்டேயம் பிள்ளை, இப்படின்னு ஒரு 5-6 செட்டு அங்கே பக்கத்தில் பிச்சாவரம் காட்டில் கொண்டாந்து அவங்க பொருள்லாம் இலங்கையிலேருந்து கடத்தி கொண்டாந்து வச்சுடுவாங்க. அவங்களுக்குள்ள தகராறு நடக்கும். அதில் வந்து ஏறக்குறைய டெய்லி ஒரு கொலையாச்சும் நடக்கும். கொலை ரிப்போர்ட் ஆகாது, அவங்களுக்குள்ளேயே கணக்கு தீர்த்துக்குவாங்க. அப்படிப்பட்ட நிலைமை அன்னைக்கு.
வெளியில் வராது.
வெளியில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுற யாரும் நோ கம்ப்ளைண்ட் அப்படின்னு போயிடும்.
சரி சரிங்க.
அந்த மாதிரி நிலைமையில் ஒரு கடுமையான எங்கள் ஊர் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. காவல் 5 மணிக்கு பிறகு யாரும் வெளியில் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு வச்சு அந்த மாதிரி ஊர் அது. அதில் வந்து ஹெட்மாஸ்டர் என்ன பண்ணுவார், இப்படி பார்ப்பார், 2 நாள் 3 நாள் பார்த்துட்டு அவர் என்ன பார்ப்பாருன்னா, இந்த பையங்களுக்கு அட்மிஷன் யாருக்கு கொடுக்கணும், அதாவது நான் பிராமினுக்கு கொடுக்காட்டி என்ன ஆகும், கொடுக்காட்டி உதைப்பாங்களா, அடிப்பாங்களா, அல்லது ரவுடித்தனம் வருமா அப்படின்னு பார்த்து ஒவ்வொருத்தராக அட்மிஷன் பண்ணிக்கிட்டே இருப்பார். நிலைமை அறிஞ்சு கொடுப்பார். அதில் எங்களுக்கு இந்த அழகப்ப சொன்னாருன்னு அட்மிஷன் போட்டார். தீர்ந்து போச்சு. நாங்கள் போனதும் என்ன பண்ணோன்னா, அந்த சுப்பிரமணிய ஐயர் என்ன பண்ணான், கிளர்க்கு, நான் பார்த்ததும் நான் ஒரு பிராமின் நினச்சிக்கிட்டு என்னை ஏ செக்ஷனுக்கு அனுப்பிட்டான். ஏ செக்ஷன் பியூர்லி பிராமின்ஸ், பெரும்பகுதி இது மாதிரி என்ன மாதிரி ஒரு 4 பேர் இருப்பாங்க.
வேறு யாரும் அங்கே இருக்க மாட்டாங்க.
அவங்களையும் கடைசி பெஞ்சில் உட்கார வச்சுருவாங்க கடைசியில், தான் நிலைமை. அப்புறம் பி செக்ஷனில் முதலியார், பிள்ளை, அது இதுன்னு அந்த மாதிரி வரும். சி செக்ஷனில் வன்னியர், எஸ்சி, எஸ்சி அது இதுன்னு வரும். அப்படி போட்டுருவாங்க. அது மாதிரி அவனுங்களே தரம் பிரிச்சுருவானுங்க.
வகுப்பு உள்ளே போகும்போதே தரம் பிரித்து அனுப்பிடுவாங்க.
ஆமாம். ஏ செக்ஷனில் எங்களுக்கு வைத்தியநாத ஐயர்னு ஒருத்தர் கிளாஸ் எடுத்தார். அவர் தான் கிளாஸ் டீச்சர். அவர் வந்து கிளாஸை பர்ஃபெக்டாக நடத்துவார். உதாரணத்துக்கு வேர்ட்ஸ்வர்த் எழுதின லூசிகிரேன்னு ஒரு போயிட்டு அது ரொம்ப அருமையாக நடத்துவார். இது மாதிரி பல பாடங்களை அப்படியே ரொம்ப நடத்துவார். தமிழாசிரியராக சேது சுப்பிரமணிய பிள்ளைன்னு இருந்தார். அவங்க பிரதர் கூட தர்மபுரம் ஆதீனகர்த்தாவாக இருந்தார். ஆமாம். அவர் வந்து வரும்போது அவர் தமிழ் உணர்வு உள்ளவர். வந்து என்ன பண்ணுவார், அந்த பிராமின் ஹேட்ரட் இருக்குல்ல, நான் பிராமின், அதெல்லாம் அவருக்கு உள்ளுக்குள்ளே எரிச்சல் இருக்கும். நம்ம நான் பிராமின் ஸ்டூடெண்ட்டை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்பார் அவர். அவர் தான் நடத்துவார். இதுதான் எங்களுடைய ஃபஸ்ட் வாரம் ஏ செக்ஷனில். மறுபடியும் என்ன பண்ண, ரெண்டாவது வரும்போது என்ன பண்ணான்னா, எங்களை தூக்கி நான் பிராமின் தெரிஞ்சுக்கிட்டு சி செக்ஷனில் போட்டாங்க. சி செக்ஷன்லனா பெரிய பெரிய பசங்க இருப்பானுங்க, அந்த நான் சி அது இது அது மாதிரி போட்டுருவாங்க. சி செக்ஷனில் போடுவாங்க. இந்த ஃபஸ்ட் வாரம் ஏ செக்ஷனில் கிளாஸ் டீச்சராக இருந்த அதே ஆசிரியர் அவர் ரவுண்டில் அடுத்த வருஷம் செகண்ட் ஃபார்ம் சிக்கு வருவார். Second form B, second form A, second அப்படி வந்து அப்புறம் திரும்ப third form B, third form A வந்து திரும்பவும் first form C, first form A அப்படி வருவாங்க. அது ஒரு ரவுண்டு அந்த க்ளோஸில் வச்சுருப்பாங்க.
சுழற்சியில் வந்துகிட்டு இருக்கு.
அவர் வருவார். அவர் அங்கே ஃபஸ்ட் வாரத்தில் கிளாஸ் நடத்துனதையும் செகண்ட் ஃபார்ம் சியில் அவர் நடத்துகிறதையும் எங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. பார்ப்பனர்கள் எப்படி கிளாஸ் நடத்துகிறாங்க,
அவங்களுக்கு ஒரு மாதிரியும் இவங்களுக்கு ஒரு மாதிரி.
எங்களுக்கு ஒரு மாதிரி நடத்துறது. இங்கே வந்து செக்ஸியாக 6வது 7வது படிக்கிற பையன்கிட்ட செக்ஸியாக பேசுவார், அசிங்கமாகவே பல விஷயங்களை சொல்லுவார். அப்படி தான் பண்ணுவார். அப்புறம் சைன் ஃபார்ம் முடிஞ்சதும் தேர்ட் ஃபார்ம் போகிற போது என்ன பண்ணுவாங்கன்னா, சைன் ஃபார்த்தில் தேர்ட் ஃபார்மில் 2 செக்ஷன் தான். ஃபஸ்ட் ஃபார்ம் 3 section, second form 3 section, third form 2 section. 2 செக்ஷனில் ஒரு 40 பேரை கழிச்சிடணும். யாரை கழிப்பாங்கன்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோலாம்.
பின்னால் இருக்கு
யாரெல்லாம் கழிக்கணுமோ அதெல்லாம் கழிச்சுட்டு வந்துடும்.
எல்லாத்தையும் கழிச்சு கொண்டு வரோம்.
அதில் தப்பிச்சு நாங்கள் செகண்ட் ஃபார்ம் தேர்ட் ஃபார்ம் போகணும். தேர்ட் ஃபார்ம் போகிற போது தான் ஆச்சாரியார் வந்துட்டார். ஆச்சாரியார் வந்து இந்த குலக்கல்வி திட்டம் அதெல்லாம் கொண்டு வந்த நேரம்.
அறிவிக்கப்படுது.
அதில் ஸ்கூலில் ஒரு எங்கள் ஸ்கூலில் ரொம்ப எழுச்சியோடு இருக்கும். பச்சையப்பா ஸ்கூலில் ரொம்ப பசங்கள்லாம் தமிழ் உணர்வோடு இதுதான் இதை நேரடியாக அதை அனுபவிக்கிறாங்கல்ல, அதனால் இங்கேயே அந்த இது இருக்கும். அது அந்த மாதிரி அந்த வாழ்க்கை. அதில் வந்து அது கூட வாத்தியாருங்க என்ன பண்ணுவான்னா, இந்த செகண்ட் ஃபார்ம் எம்பி இதெல்லாம் படிக்கிற போது, ஏய் படிக்காதீங்கடா, கஷ்டமே படாதீங்க, கம்முன்னு இருங்கடா, பரீட்சைக்கு 10 நாளைக்கு முன்னாடி 10 கேள்வி தருவோம், அதில் 10 கேள்வி வரும், அதில் 5 வரும், 3 எழுதுனா பாஸு, அதுவும் பாஸ் ஆகலைன்னா நாங்கள் கிரேஸ் மார்க் போட்டு உங்களை பாஸ் பண்ணிவிடுவோம், நீ படிக்காதராமா வாத்தியார்.
ஆசிரியர்களே மாணவர்களே
முதல்ல படிக்கான அவன் ஸ்கூலில் படித்தவன் தான் நான். அப்படிப்பட்ட ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஏன் அப்படின்னா நாம் படிக்கக்கூடாது அவங்களுடைய திட்டத்தின்படி. அதாவது மனு தர்மம் என்ன சொல்லுது, மனு தர்மம் என்ன சொல்லுதுன்னா, சூத்திரர்களுக்கு எதை கொடுத்தாலும் கொடு, கல்வியை கொடுக்காதே, அதுதான் அவங்களுடைய சூத்திரம்.
படிக்கிறதுக்கு வந்துட்ட பாஸ் வேணா ஆயிக்க.
அதை மீறி நடக்கிற போது அதை நீ படிக்காதேன்னு சொல்லுவான் நம்மகிட்ட. படின்னு சொல்கிற வாத்தியாரை நான் பார்க்கல. அப்புறம் அதை விட்டு அப்புறம் 9th standard போகிறோம். 9th standard போயிட்டு 10த்துக்கு போகிற போது என்ன ஆகும்னா, காம்போசிட் மேத்ஸ், ஜென்ரல் மேத்ஸ்ன்னு ரெண்டாக பிரிப்பாங்க. காம்போசிட் மேத்ஸ் படித்தா தான் நீங்கள் இன்ஜினியரிங் எடுக்க முடியும், புரியுதுங்களா?
சரிங்க,
அதனால் என்ன பண்ணுவான், நான் சம்பந்தம் ஐயர்னு ஒருத்தர், அவர் தான் மேத்ஸ் டீச்சர் வருவார். இந்த 2 செக்ஷன் ஸ்டூடெண்ட்டையும் ஒரே இடத்துல நிறுத்தி, டேய் கஷ்டமான கணக்கெல்லாம் இந்த பக்கம் நில்லுங்க, சுலபமானதெல்லாம் அந்த பக்கம் நில்லுங்கடாம்பார். நம்ம பசங்க சுலபமானதுக்கு போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
2 ஒருத்தன் இந்தாண்ட தப்பி தவறி வந்தான், டேய் நீ ஃபெயில் ஆகிடுவான் அந்தாண்ட போடாம்பா. எவனா பாப்பான் இந்தாண்ட நின்னான்னு வச்சுக்கோங்க, அவனை கூப்பிட்டு டேய் நோக்கு தாப்பனார் சொன்னார் இந்தாண்ட வாடாம்பா. இதுதான் ஸ்கூல்லையே எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து வரோம். என்னென்ன பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் என்னென்ன பண்ணுதோ அதை அந்த கல்வி படிக்கிற போதே இதை பார்க்குறோம். இதுதான் உண்மையான நிலைமை.
முழுமையாக பார்த்தாரு.
அப்புறம் அடுத்தது 10த்துக்கு பிறகு
அதே மாதிரி நான் பிராமின் ஸ்டூடெண்ட்டுக்கு மேக்ஸ் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க,
இல்லை கற்றுக் கொடுக்க மாட்டான்ல, அவன் சொல்கிற போதே கஷ்டமானது அந்த பக்கம் பசங்களுடைய ஹேபிட்டை நான் எதுவும் சுலபமாக இங்கே போயிடுவான்ல,
அப்படியே பிரித்து விட்டுருவாங்க.
போயிடுவான். அது தவிர என்ன படிப்பாங்கன்னா, நீ படி, இப்படியெல்லாம் படிக்கணும், கல்லூரி ஸ்கூல்லெல்லாம் கொடுக்குறதெல்லாம் ரொம்ப கம்மி, நீ வெளியில் தான் படிக்கணும், அதெல்லாம் சொல்ல மாட்டானுங்க. அதனுடைய விளைவு நம்ம என்ன நினைப்போம்னா, ஒரு 30 மார்க் வாங்கினா பாஸ், இதுக்கு எதுக்குடா கஷ்டப்பட்டு படிக்கணும், பாஸ் தானே வேணும், கஷ்டப்பட்டு படிக்கிற வேலை, படிக்கிற உணர்வுகளை நமக்கு ஏற்படுத்தவே மாட்டார்கள். அதுதான் அவங்களுடைய கொள்கையே. அப்புறம் அது முன்னே 10th முடித்து அடுத்தது எஸ்எல்சி. அப்போல்லாம் எஸ்எல்சியோட முடிஞ்சது. 10th 11th 12thலாம் கிடையாது. 10த்துக்கு அடுத்து 11th standard, that is called SLC. அந்த எஸ்எல்சியில் என்ன பண்ணுவோன்னா, செகண்ட் டைம், அதாவது டிசம்பரில் ரெண்டாவது டைம் எக்ஸாம் முடியும் போது செலெக்ஷன் சிஸ்டம்னு ஒன்று வைப்பாங்க. இப்போ ஏதாவது பப்ளிக் எஜுகேஷனில் போய் பப்ளிக் எக்ஸாமினேஷனில் போய் ஃபெயில் நிறைய ஆகிட்டா பள்ளிக்கூடத்துக்கு கெட்ட பேருன்றதுனால செலெக்ஷன் வச்சு இங்கேயே பாதி பேரை தள்ளிவிடுவோம். அங்கே 7வதுல தள்ளினால ஒரு செட்டு, அது இங்கே திரும்பவும் இங்கே வந்து மீதியும் தள்ளிடும். இதுலேயும் தப்பிச்சு வந்தால் தான் நம்ம வர முடியும்.
10வது ரூபா ஒரு கட்டு தள்ளிடுவாங்க. 11
11வதுல செகண்ட் டைம் டிசம்பரில். அப்புறம் அதில் டிசம்பரில் செலெக்ஷனில் மீறி வந்தோம்னா நீங்கள் எல்லாம் இது படிக்கணும், இதில் எக்ஸாமினேஷன் எழுதுவீங்க, அதில் தப்பிச்சு வரணும். இதெல்லாம் அன்றைக்கி இருந்த ஹேர்டில்ஸ். இதுதான் பள்ளிக்கூடத்தினுடைய வாழ்க்கை நிலைமை. நான் வந்து 52லேயே அண்ணாவை போய் பார்த்தேன் முதல் முதல்ல.
உங்களுக்கு வயது அப்போ என்ன இருக்குங்க?
எனக்கு 52ல் எனக்கு 13 வயது நிறைவு. அண்ணாவை எங்கே பார்த்தேன்னா அறிவகத்தில் போய் பார்க்குறேன்,
சென்னை
ராயபுரம் அறிவகத்தில் போய் அண்ணா பார்க்குறபோது அண்ணா பேப்பர் பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த நம்நாடு பேப்பரை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நான் போனேன், அவர் மாத்திரம்தான் இருந்தார். அந்த உள்ள ரெண்டு தேவராஜும் அந்த சண்முகம் 2 பேர் தான் கிளர்க் இருந்தாங்க. பார்த்த அண்ணாக்கிட்ட வந்து நான் என் கூட 2 பேரை அழைச்சிட்டு போனேன். நீங்கள் வந்து எங்கள் ஊருக்கு ஒரு தேதி கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
ஆண்டிமடம்.
இந்த ஊருக்கு முதல் முதல்ல. அவர் உடனே என்ன சொன்னார், உங்கள் மாவட்ட செயலாளர் யாருன்னாரு. அன்பில் தர்மலிங்கம்னு. அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட வந்து கேட்க சொல்லி இப்போ தர்றேன். ஏன்டா இவங்க போகிறதுல என்னென்னா ஊரில் பாதுகாப்பு இருக்கா அது இருக்கா அது இருக்கா பார்க்கறதுக்காக அதை மாவட்ட செயலாளர் மூலியம் தான் போகணும், அதான் ரூல். சரி என்னன்னு பேசிட்டு அதான் முதல் முதல்ல அண்ணாவை நான் பார்த்தது, அது முன்னாடி பார்க்கல. அப்போ வந்து அதுக்கு பிறகு வந்து தான் இங்கே முதல் முதல்ல கவரப்பாளையத்தில் திமுக ஆரம்பித்தேன். திமுக கூட
அப்போ மாவட்ட செயலாளரை பார்த்து தேதி வாங்கி பார்க்கலாம்.
பார்க்கல, அது விட்டேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து இங்கே ஹைஸ்கூலில் சேர்ந்த உடனே எங்கள் வீட்டுக்கு நேர் எதிர் வீடு பேராசிரியர் அன்பழகன் வீடு சிதம்பரத்தில்.
சரிங்க, கல்லூரியில் படிக்கணும்.
அவங்க அப்பா தான் எல்லா பத்திரிகைகளும் ஏஜென்ட் அவர் தான். அன்னைக்கு வந்து திமுகவில் ஒரு 20 பத்திரிக்கை இருக்கும். அந்த 20 பத்திரிக்கையில் எல்லாருமே கட்சிக்காரன்னு இருந்தால் அவனுக்கு ஒரு பத்திரிக்கை நடத்துவான். அப்படி தான் வச்சுருந்த காலம் அது.
திமுக இருக்கிற எல்லா பொறுப்பாளர்களும் ஒரு பத்திரிகை நடத்துகிறாங்க.
ஆமாம், முக்கியமானவங்கெல்லாம் இப்போ ஒரு பத்திரிக்கை, இப்போ தென்னகம், தென்றல், தனியரசு, கிளர்ச்சி, அது இதுன்னு நிறைய பத்திரிகைகள் உண்டு. தீப்பொறி, முரசொலி, இதெல்லாம் அன்றைக்கி உண்டு.
முரசொலி அப்படி வந்ததா?
அதில் வந்து நான் டெய்லி எங்கள் வீட்டில் சாப்பிட்டு அந்த அவங்க வீட்டுக்கு தான் போயிருப்பேன். இந்த புத்தகங்கள்லாம் படிப்பேன், போவேன் வருவேன். அவங்க வீட்டில் என்னென்னா எல்லா தலைவர்களும் வந்தால் அங்கே தான் தங்க முடியும். அவர் வந்து அவர் அன்பழகனுடைய ஃபாதருக்கு சொந்த ஊர் வந்து மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் கொண்டத்தூர்னு ஒரு வில்லேஜ். நல்ல வசதியான குடும்பம். பெரியாருடைய ஆரம்பத்தில் இருந்தார். அவர் கல்யாண சுந்தரம், அவர் தன்னை மணவழகனார்னு மாற்றிக்கிட்டார் அவர்.
அன்பழகன் வந்து தந்தையார்.
ஆமாம், அவர் என்ன பண்ணார், நான் பெரியார் காங்கிரஸில் இருக்கும்போது அவரோடய சேர்ந்து கதர் இயக்கம் நடத்தினார். கதர் இயக்கத்தில் என்ன ஆகுன்னா, இதில் மயிலாடுதுறையில் கதர்கடை போட்டு அவர் நடத்தி ஏராளமாக லாஸ் ஆயிடுச்சு. லாஸ் ஆன பிற்பாடு என்ன பண்ணார், நேராக சிதம்பரத்துக்கு மாற்றி, அங்கேயே இருக்க முடியாது, ஏன்டா அங்கேயோ ஓஹோன்னு வாழ்ந்த இடமாச்சுல்ல. அதனால் சிதம்பரத்தில் ஒரு வீடு, மாரியம்மன் கோயில் தெருவில் 3ஆம் நம்பர் வீடு. அந்த 3ஆம் நம்பர் வீடை 10 ரூபா வாடகைக்கு எடுத்து அதில் அந்த பத்திரிக்கை ஏஜென்ட்டு நடத்தி, அந்த 10 சின்ன இடம். ஆனால் பின்னால் வந்து கொட்டகை போட்டிருப்பார், கீத்து கொட்டகை போட்டு 10 கைத்து கட்டில் வாங்கி போட்டிருப்பார். ஒரு கைத்து கட்டில் 3 ரூபா அப்போ, அவ்வளோதான், 3 ரூபா.
விலை அவ்வளோதான்.
இப்போ தலைவர்கள் ரயில் அடியிலேருந்து வரணும்னா குதிரை வண்டிக்காரன் ஆறுனா கேட்பான். சில பேர் கொடுத்துட்டு வருவாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. நாவலர் வந்து இப்போ அப்போ வந்து பிராட்வேல இருந்தார். பிராட்வே டாக்கீஸ் பக்கத்தில்.
சென்னை.
அங்கே தான் கீழே பத்திரிக்கை மன்றம், மேலே வீடு, அப்படி தான் வந்தார். அவருக்கு வந்து 25 ரூபா பணம் அனுப்புவாங்க. 25 ரூபா பணம் அனுப்புனா அவர் வந்து நான் அங்கேருந்து 1.5 கொடுத்து எக்மோருக்கு வந்துடுவார். எக்மோருக்கு அது அப்போ
வண்டி
ட்ராமில் ஏறி இதுக்கு வந்துடுவார். அங்கேருந்து 3.75 ரூபா கொடுத்து சிதம்பரத்துக்கு வந்துடுவாங்க. போட் மெயிலில் தான் வர முடியும். வேறு முதல்ல டிரான்ஸ்போர்ட்லாம் அதிகமாக கிடையாது.
கிடையாது.
ராத்திரி 1 மணிக்கு வந்து இங்கே இறங்கி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி எங்கள் வீடு வந்து ஏறக்குறைய 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். குதிரை வண்டிக்காரன் 6 அணா கேட்பான், தரமாட்டார். நடந்து போகிற போடான்றார். நடந்து வந்து கதவை தட்டி அந்த கீத்துக்கொட்டாயில் போய் ஒரே ஒரு கைத்துக்கட்டில் எடுத்து போட்டு படுத்துடுவார். காலையில் இந்த பத்திரிகையெல்லாம் பார்ப்பார்.
செய்தித்தாள்லாம் படி
அந்த நான் பேராசிரியர் வீட்டுக்கு பின்னால் வடுகநாதன் தியேட்டர்னு ஒரு தியேட்டர். அந்த தியேட்டருக்கு முன்னாடி பக்கத்தில் அளக்குடி ராமகிருஷ்ணன் ஒருத்தர், அவர் திராவிட கழகத்துக்காரர், ஒரு நல்லவர், எல்லாரையும் அனுசரிக்கிறவர். அவர் வந்து ஹோட்டல் ஒன்று நடத்தினார். அந்த ஹோட்டலில் நல்லாயிருக்கும். சில வந்து காலையில் எழுந்திரிச்சு நாவலர் இங்கே பேப்பர் படிச்சுட்டு குளிச்சுட்டு, ஓப்பனாக தான் குளிக்கணும், வேறு ஒன்றும் அப்போல்லாம் அந்த டாய்லெட்டெல்லாம் கிடையாது.
உணவு
குளிச்சுட்டு பக்கத்து கடைக்கு போய் ஒரு 4 அணா 5 அணாவுக்கு சாப்பிட்டா ஃபுல்ஸாக சாப்பிட்றலாம். பூரி, இட்லி, வடை எல்லாமே கிடைக்கும் இங்கே, நல்லாவும் இருக்கும். சாப்பிட்டு வந்து திரும்பவும் வந்து பேப்பரை பார்த்துட்டு படுத்துடுவார். 1 மணிக்கு அதுக்குள்ளே இந்த அம்மா, அன்பழகனுடைய அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, யார் வந்தாலும் உடனே ஒரு டீ கொடுப்பாங்க. அவங்க ஏறக்குறைய 1 மணி 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அவங்க ஊருக்கு அவங்க வீட்டுக்காரருக்கு ஒரு டீ கொடுப்பாங்க. அதோடு நம்ம இங்கே இருந்தால் நமக்கு ஒரு டீ கொடுத்துருவாங்க. இதுதான் நிலைமை. 1 மணிக்கு இவர் எழுப்புவார். யார்? பேராசிரியர் அப்பா எழுப்பி ஒரு சீட்டு ஒன்று தருவார். அது என்ன சீட்டுன்னா உணவு சீட்டு. 30 சீட்டு 10 ரூபா சாப்பாடு. 30 சீட்டு உள்ள புக்கு 10 ரூபா. எதில் ஆச்சி மெஸ்ஸுன்னு ஒரு மெஸ்ஸு. அந்த மெஸ்ஸில் எல்லாமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
சுவை.
2-3 பொரியல், அப்பளம், நெய் எல்லாம் சேர்த்து அந்த 5 அணா 4 பைசா தான் இன்னைக்கு காசுக்கு. அது 30 காசு இந்த சாப்பாடு.
30 பைசா முழு சாப்பாடு.
முழு சாப்பாடு நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், எல்லாமே வைப்பாங்க. இன்னும் வாழையில போட்டு நல்லாவே பண்ணுவாங்க. சாப்பிட்டு வந்து திரும்ப படுப்பார். படுத்து கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா 4, 4:30 மணிக்கு கட்சிக்காரங்க வருவாங்க. கட்சிக்காரங்க வந்ததும் சரி எங்கேயா போகணும். அதுக்கு பிறகு கட்சிக்காரங்களை அவங்கள கேர்டேக் எடுத்துடுவாங்க. எங்கே போகணுன்னா வல்லம்படுக்கு போகணும், இல்லை மாங்குடி போகணும், இல்லை குமராட்சி போகணும், இல்லை ஏதாவது ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சரி நான் அவங்கள வண்டியிலையோ சைக்கிள்லையோ குதிரை வண்டியிலையோ நடந்தோ அந்த ஊருக்கு போகணும். வேறு ஒன்றும் பெரிய வசதிகள்லாம் கிடையாது. டூ வீலரும் கிடையாது, காரும் கிடையாது. தெரிந்து போச்சா?
திமுக வளர்ச்சி இப்படித்தான் போகுதுங்க.
இப்படி தான் போகுது.
அதில் போய் நடந்து போய் வந்து அன்றைக்கெல்லாம் சாலைகள் வசதி கிடையாது, ஹோட்டல் வசதி கிடையாது. அவன் அழைச்சிட்டு போய் டிஃபனுக்கு முன்னே டீயை கொடுத்து, அதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டம் முடிஞ்சதும் அவருக்கு டிஃபன் வாங்கி கொடுத்து ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டாந்து டிக்கெட் வாங்கி கொடுத்து அனுப்பிடுவாங்க. அவருக்கு 25 ரூபா அனுப்புனதில் அவருக்கு ஒரு 4-5 ரூபா தான் செலவாகும், மீதி பணம் வீட்டுக்கு போய் அன்றைக்கி நிலைமை கட்சிக்காரங்களுடைய நிலைமை அதுதான். அண்ணாவுக்கு 50 ரூபா, இவங்களுக்கு 25 ரூபா.
கலைஞருக்கு அப்போ